காசாவில் நிவாரணம் பெறுவதற்காக சென்ற 28 பேர் நேற்று தினம் உயிரிழந்துள்ளதுடன் 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலினால் முற்றுகையிடப்பட்ட காசா பிராந்தியத்தில் பட்டினி மரணங்கள் அதிகரிப்பது உலகளாவிய சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதால் இஸ்ரேல் வான்வழி விநியோகம் என்ற தந்திரத்தை நடைமுறைப்படுத்தி தற்போது காசாவில் உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் காசாவில் நிவாரண விநியோகங்களை செய்யும் ஐநா வாகன தொடரணிகளுக்கான வழித்தடங்களை உருவாக்கப் போவதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவில் வான்வழியாக வெளிநாட்டு நாடுகளும் அத்தியாவசிய பொருட்களை வழங்க முடியும் என இஸ்ரேல் கூறியதை அடுத்து பிரித்தானியா உட்பட நாடுகளும் வான்வழி விநியோகத்தை மேற்கொண்டுள்ளன. இந்த நிலையில் எமிரேட்ஸ் மற்றும் ஜோர்தானிய நிவாரண பெட்டணங்கள் வீசப்பட்ட போதிலும் அது 1000 நபர்களுக்கு கூட போதுமானதாக இருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் நிவாரணம் பெற சென்ற 28 பேர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதுடன் 60 பேர் காயமடைந்துள்ளனர். அமெரிக்க நிறுவனம் ஊடாக வழங்கப்படும் கோதுமை மாவிற்கு ஆயிரக்கணக்கில் மக்கள் முண்டியடித்து நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.